அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி புதிய புயல் உருவாக கூடுமா? தமிழகத்தில் எந்த எந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர்? நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நம்மளோட சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி ஏற்கனவே 2 புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 2 புயல் உருவாக உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி ஒரே நேரத்தில் இலங்கை அருகே உள்ள ஒரு புதிய புயல் சின்னமும் அந்தமான் அருகே உள்ள கிழக்கு பகுதியில் இன்னொரு புயல் சின்னமும் தற்போது வலுவிழந்து உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே உருவான 2 புயல் சின்னம் வந்து தற்போது வலுவிழந்து உள்ளதால் மீண்டும் புயல் சின்னம் உருவாகவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த புயல் சின்னம் வந்து தற்போது மீண்டும் பெறப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த 3 முதல் 4 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் புதிய புயல் எதுவும் உருவாகவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாற உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மீண்டும் புயலாக வாய்ப்பு குறைவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆனால் புயல் சின்னம் தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். அதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்கள் மட்டுமே கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும். வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி அன்றைய நாட்கள் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க.
ஏற்கனவே உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலு குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இந்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற வாய்ப்பு இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கனமழை அதிக கனமழை எச்சரிக்கை நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வரை இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தற்போது வரை மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அந்த எச்சரிக்கை மீண்டும் பெறப்பட்டு மீனவர்களுக்கு தற்போது வரை எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த வித எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.